அஜித்குமார் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாக இருந்தது. இதனால் அஜித் ரசிகர்கள் குஷியில் இருந்தனர். பொங்கல் பண்டிகையை விடாமுயற்சி திரைப்படத்துடன் கொண்டாட அஜித் ரசிகர்கள் ஆவலாக இருந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் ரேஸில் இருந்து பின்வாங்கியது. இதனை அஜித் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அஜித் மற்றும் ஆதி கூட்டணியில் உருவாகும் குட் பேட் அக்லி திரைப்படம் தான் முதலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாவதாக இருந்தது. ஆனால் விடாமுயற்சி பொங்கலுக்கு வெளியாவதாக வந்த அறிவிப்பால் குட் பேட் அக்லி ரிலீஸை தள்ளி வைத்தது. கடைசியில் விடாமுயற்சி படத்தின் வெளியீடும் தள்ளி போனதால் அஜித் ரசிகர்கள் உச்சகட்ட அப்செட்டில் இருக்கின்றனர். இதற்கு குட் பேட் அக்லி படமே வெளியாகி இருக்கலாமே என அஜித் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது விடாமுயற்சி ரிலீஸ் குறித்து வந்த தகவல் அஜித் ரசிகர்களை சற்று சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தின் ட்ரெய்லர் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாகவும் ட்ரெய்லருடன் ரிலீஸ் தேதியும் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. விடாமுயற்சி முழு திரைப்படமும் ட்ரெய்லரும் ஏற்கனவே சென்சார் செய்யப்பட்டு விட்டது. படம் இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் இருக்கும் என்றும் இரண்டு நிமிடம் முப்பத்தி நான்கு வினாடிகள் ட்ரெய்லரின் ரன்னிங் டைமாக இருக்கும் என்றும் தகவல் வந்தது. இதையடுத்து இந்த ட்ரெய்லர் தான் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகின்றது. ட்ரெய்லரின் இறுதியில் படத்தின் ரிலீஸ் தேதியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கின்றது. அநேகமாக ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி விடாமுயற்சி திரைப்படம் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. விரைவில் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்பதை அஜித் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதைத் தொடர்ந்து அஜித் மற்றும் ஆதி கூட்டணியில் உருவாகும் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அஜித்தின் இரு படங்கள் மூன்று மாத இடைவேளையில் வெளியாக இருப்பதும் அவரது ரசிகர்களை இரட்டிப்பு மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. லைகா நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ள திரைப்படம் விடாமுயற்சி. இப்படத்தில் அஜித்குமார் ஹீரோவாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். மேலும் Yogi Babu, Regina Cassandra, action king Arjun, Bigg Boss பிரபலம் ஆரவ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து பின்னணி பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே விடாமுயற்சி படத்தின் அப்டேட்டும் ஒவ்வொன்றாக வெளிவந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் தற்போது அப்படத்தின் சென்சார் சர்டிபிகேட் மற்றும் ரன்னிங் டைம் குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி விடாமுயற்சி படத்தில் ஐந்து இடங்களில் வரும் கெட்ட வார்த்தைகளுக்கு கத்தரி போட்டுள்ளது சென்சார் போர்டு. அது மட்டுமின்றி அதிகப்படியான ஆக்ஷன் காட்சிகள் இருப்பதன் காரணமாக இப்படத்திற்கு you by ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இப்படம் இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடம் நாற்பத்தி ஆறு வினாடிகள் ரன்னிங் டைம் கொண்டுள்ளதும் அந்த சென்சார் சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடாமுயற்சி படம் சென்சார் செய்யப்பட்டு விட்டதால் விரைவில் ரிலீஸ் தேதி வெளியாகும் வாய்ப்புள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.